சங்கராபுரத்தில் மத நல்லிணக்க நாள் உறுதிமொழி நிகழ்வு. மகாத்மா காந்தி நினைவு நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிறுத்த நினைவு மேடையில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா. உதயசூரியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் உட்பட திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மத நல்லிணக்க உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள்.
வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டு வாழ்வேன்.
வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டு வாழ்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றொன்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றொன்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து உழைப்பேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை
நன்றியை தெரிவித்து இதே ஒற்றுமை பாங்குடன் இதே நிலைமையுடன் அனைவரும் நாம் எடுத்துக்கொண்ட உறுதி மட்டுமல்ல, எந்தெந்த ஊரில் நாம் பிறந்தோமோ அந்த ஊரில் இருக்கின்ற மக்களுக்கும் இந்த கருத்துக்களை சொல்லி ஒற்றுமை பேணுவதற்கும் மத நல்லிணக்கத்தையும் வேற்றுமை இல்லாமல் இருப்பதற்கு அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.